ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போனோங்க. அந்த ஃபங்க்ஷனில் ரிசப்ஷன் டைனிங் தாங்க நம்ம பார்க்குறோம். பாருங்கள், நிறைய ஐட்டம் வச்சாங்க. ஸோ இதை காமிக்கலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேங்க. பார்த்திங்கன்னா ஊறுகாய் வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஸ்வீட் வந்து தனியாக வைப்பாங்க. இவங்க வந்து பாக்ஸ் போட்டு வச்சுட்டாங்க. நாங்கள் ஸ்வீட்டை எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், அல்வா வச்சுருக்காங்க. மறுபடியும் ஒரு பிக்கல் வச்சுருக்காங்க, ரைத்தா, மறுபடியும் புதினா ஊறுகாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐட்டம் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா பஜ்ஜி. என்ன பஜ்ஜின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜி. அங்கே கோஸு, கேரட்டு இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல். அது கருணைக்கிழங்கு. எந்த ரிசப்ஷன்லேயும் நான் கருணைக்கிழங்கு வச்சு பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், காலிஃப்ளவர் பக்கோடா ஒரு நல்லா இருந்தது. ஆனால் ஃபுட் ஐட்டம் எல்லாமே ஒரே டேஸ்டியாக இருந்தது. இது ப்ரெட் அல்வா தாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் வச்சாங்கங்க. நான்கு பன்னீர் பட்டர் மசாலா வச்சாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆலு பரோட்டா. ஆலு பரோட்டா எனக்கு கொஞ்ச நாளாக உருளைக்கிழங்கு செட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் ஆலு பரோட்டா நான் சாப்பிடவே இல்லை. பாருங்கள், அதை பாக்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது பாருங்கள், ஆலு பரோட்டா வைக்கிறாங்க பாருங்கள், உருளைக்கிழங்குல செஞ்சது. அதுக்கு ஒரு குருமா, வெஜ் குருமா வச்சாங்க, நல்லா தாங்க இருந்தது. அதை பாக்ஸில் வச்சுருக்காங்க பாருங்கள் ஸ்வீட்டு. ஆனால் இப்போ நிறைய பேர் சுகர் அப்படி இப்படின்னு இருக்காங்க.